அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கடக ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி திசா பலன்கள் காண்போம். வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி குருபகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கிருத்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் இந்த 3 நட்சத்திரங்களில் அடுத்த ஓராண்டு காலம் குருபகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த காலகட்டங்களில் கடக ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் சாதகமில்லாத திசா புத்திகள் நடந்தால் உங்களுக்கு சில சங்கடங்கள், எதிர்பாராத அதிர்ஷ்ட குறைபாடுகளும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கோச்சாரத்தில் 2, 5, 7, 9, 11ஆம் வீடுகளில் குருபகவான் வரும்போது சுய ஜாதகத்தில் சாதகமில்லாத திசா புத்திகள் நடந்தாலும் குரு பலன் இருக்கும்போது இறை அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஒருவருக்கு 45 வயது வரை திருமணம் நடக்கவில்லை என்றால் 45 வயது வரை வரன் பார்க்காமலே இருந்திருப்பாரா? எத்தனை வரன் பார்த்துருப்பார், எத்தனை இடத்துல கொடுக்குறாங்க கல்யாணம் பண்ணிக்கிங்கன்னு சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் தடுத்து ஏன் கல்யாணம் நடக்கலை அப்படின்னா குரு பலன் இருந்தும் அவர் வேற இடம் பார்க்கலாம், வேற இடம் பார்க்கலாம், வேற இடம் பார்க்கலான்னு பேராசைப்படும்போது, தன்னுடைய தகுதிக்கு மீறி பேராசைப்படும்போது ஏமாறுவது உறுதி. குரு பலன் இருக்கும்போது திசா புத்தி சரியில்லைன்னா கண்டிப்பாக அந்த ராசிக்காரர்களுக்கு பேராசை வரும். பேராசை வரும்போது ஆசைகளை நிறைவேற்றி கொள்ள முடியாது. உபஜயஸ்தானமான 11வது வீட்டிலே குருபகவான் அமர்ந்து எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் கடக ராசி என்பவர்களுக்கு முடிவுக்கு வராத பிரச்சனைகளை எல்லாம் முடித்து வைக்கப் போகிறார். எல்லா பிரச்சனையும் கடந்த ஓராண்டு காலம் பத்திலே குரு அமர்ந்து உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள், வேலை, தொழில், உடல் சார்ந்து, மனம் சார்ந்து, கணவன் மனைவிக்குள் இப்படி கடகராசி என்பவர்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இந்த ஓராண்டு காலம் ஓடிக்கொண்டிருக்கிறது. கோச்சாரத்தில் சனி பகவான் அஷ்டமத்திலே அமர்ந்திருக்கிறார். அஷ்டமச்சனி என்றாலே அவஸ்தைகள், அனுபவங்கள் பல. நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், ஏதோ ஒரு மன அழுத்தம் கொடுக்கும், உடனே வேதனைப்படுற மாதிரி சூழ்நிலையை கொடுப்பது அஷ்டமச்சனி. எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் குருபகவான் 11வது வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுது அஷ்டமச்சனியின் அவஸ்தைகள் குறையும்.
உங்களுக்கு அலைச்சல், டென்ஷனு, படபடப்பு, நோய் நொடி தொந்தரவு, கடன், இந்த மாதிரியான அஷ்டமச்சனியால் ஏற்பட்ட அவஸ்தைகள், தொந்தரவுகள் கடகராசி என்பவர்களுக்கு குறையும். 11வது வீட்டிலே குரு பகவான் சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த 3 நட்சத்திரங்களில் சஞ்சாரம் செய்கிறார். கடகராசி என்பவர்களுக்கு உங்களுக்கு வரக்கூடிய திசா புத்திகளில் சாதகமில்லாத புத்தி எது, சாதகமில்லாத திசை எது, இந்த சாதகமில்லாத திசை நடக்கும்போது, புத்தி நடக்கும்போது நீங்கள் கொஞ்சம் பேராசைப்படாமல் உங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்து கொண்டால் குரு பலன் பரிபூரணமாக குரு பார்க்க கோடி நன்மையை கடகராசி அன்பர்கள் அனுபவிக்கலாம். கோச்சாரத்திலே ஏழரை சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டகச்சனி இப்படிலாம் நடந்துச்சுன்னா சுய ஜாதகத்தில் சூரிய திசையோ சந்திர திசையோ நடக்கக்கூடாது. அப்படி சூரிய திசையும் சந்திர திசையும் நடந்துச்சுன்னா அஷ்டமச்சனி நடக்கும்போது கடகராசி என்பவர்களுக்கு சட்ட சிக்கல், வழக்கு வில்லங்கம், கோர்ட்டு கேஸு, சுற்றி இருப்பவர்களிடம் பக்கத்து காடு, பக்கத்து நிலம், பக்கத்து வீடு, இப்படி சுற்றி இருப்பவர்களிடம் தேவையில்லாத விரோதங்கள், சண்டை சச்சரவுகள், அடிதடி சண்டை வந்து கோர்ட்டு கேஸுன்னு போகக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். பெரும்பாலும் அஷ்டமச்சனி நடக்கும்போது சூரிய திசை நடக்கக்கூடியவர்கள், சூரிய புத்தி நடக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் கடகராசி என்பர்கள் நீங்கள் உங்கள் வழியில் போயிட்டுருக்கணும். மற்றவர்களை எதை சொன்னாலும் சரி, மற்றவர்களை சீண்டி பார்க்காத இருக்கும்போது பெரும் பிரச்சனையிலிருந்து நாம் தப்பித்து கொள்ளலாம். பெரும்பாலும் சூரிய திசை யாருக்கெல்லாம் வருகிறதோ, சூரிய புத்தி அஷ்டமச்சனி நடக்கும்போது யாருக்கெல்லாம் வருகிறதோ, காவல் நிலையம் செல்லக்கூடிய நிலை, கோர்ட்டு கேஸுன்னு செல்லக்கூடிய நிலை கண்டிப்பாக வந்தே தீரும். ஒரு வழியில் சூரிய திசை சூரிய புத்தி நடக்கக்கூடியவர்களுக்கு அரசு வேலையில் அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் உயர் பதவி, கூடுதல் சம்பளம் இப்படி எதிர்பார்க்கலாம். அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் அரசு வேலைக்கு முயற்சி செய்யலாம், அரசு வேலை கிடைக்கும். ஒரு வழியில் இப்படியும் இருக்கும், ஒரு வழியில் அரசு வழியில் கப்பம் கட்டக்கூடிய, தண்டம் கட்டக்கூடிய நிலையும் கடகராசி என்பவர்களுக்கு அஷ்டமச்சனி நடக்கும்போது ஏற்படுத்திவிடும். அஷ்டமச்சனி நடக்கும்போது இந்த ஓராண்டு காலம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடக்கிறதென்றால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது, தேவையில்லாமல் யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது. தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கடந்த வருஷம் கடகராசிக்கு 4வது வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்தார். கோச்சாரத்திலே 4ஆம் வீட்டிலே கேது பகவான் வரும்போது அந்த ராசிக்காரர்களுக்கு விஷ தொந்தரவுகள் ஏற்படும். பாம்பு கடி, தேள் கடி, பூராங்கடி, இந்த மாதிரி விஷக்கடி கடந்த வருஷம் நிறைய கடகராசி என்பர்கள் அனுபவித்ததை பார்க்க முடிகிறது. சந்திர திசை நடக்கக்கூடியவர்கள், சந்திர புத்தி நடக்கக்கூடியவர்கள் இந்த எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் மற்றவர்கள் விஷயங்களில் தலையிடாதீர்கள். மற்றவர்களுக்கு வாக்கு கொடுக்காதீங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை ஒன்று என்று இருக்க வேண்டும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அஷ்டமச்சனி நடக்கும்போது சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடக்கக்கூடிய கடகராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள் ஒருவருக்கு ஒருவர் பேசாமல் ஒருவருக்கு ஒருவர் சண்டை கட்டிகிட்டு இருந்தீங்கன்னா சந்திர திசை சந்திர புத்தி என்பது பிரச்சனை பிரிவினையை உண்டாக்கும். கடகராசி என்பர்கள் கவனம். வாக்கிய பஞ்சாங்கப்படி கடகராசிக்கு சூரியன் பகை, சுக்கிரன் பகை, சனி பகவான் பகை, ராகு கேது பகை. கடகராசிக்கு சந்திர பகவான் ஆட்சி, செவ்வாய் நேசம், புதன் நட்பு, குரு உச்சம். வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்க்கும்போது பெரும்பாலும் கடகராசி என்பர்கள் அப்பா சொல் பேச்சை கேட்கவே மாட்டார்கள். அப்பா ஒன்று சொல்லுவார், கடகராசியில் பிறந்தவர்கள் அட போப்பா உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு. பெரும்பாலானவர்கள் நீர் ராசியில் பிறந்தவர்கள் பெற்றோர்கள் பேச்சை கேட்பதே கிடையாது. இதுதான் உங்கள் வாழ்க்கையில் முதல் மைனஸ். குரு பலன் இருந்தும் திருமணம் செய்ய முடியலை, 40 வயது 45 வயதிற்கு மேல் ஆகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய பெரும்பாலும் கடகம், விருச்சிகம், மீனம் 3 ராசிக்காரர்களை பார்க்க முடிகிறது. அது அப்பா பேச்சை கேட்காத இருப்பதனால்தான் குரு பலன் இருக்கிறது. இந்த வருடம் அப்பா பேச்சை கேளுங்க. உங்களுக்கு காலம் கடந்து வயதானவர்களுக்கு கூட இந்த வருஷம் திருமணம் நடக்கும். முதல் தரமாக இருந்தாலும் சரி, இரண்டாம் தரமாக இருந்தாலும் சரி திருமணம் நடக்கும். சூரிய புத்தி நடக்கக்கூடியவர்கள், சூரிய திசை நடக்கக்கூடியவர்கள், சந்திர புத்தி நடக்கக்கூடியவர்கள், சந்திர திசை நடக்கக்கூடியவர்கள், நீங்கள் வேறு ஆசைப்படாதீங்க. கொஞ்சம் உங்களுடைய ஆசைகளை குறைத்து கொண்டு உங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். மற்ற திசா புத்தி நடக்கக்கூடியவர்களுக்கு 11வது வீட்டிலே உபஜயஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்திருக்கும் போது, பாக்கியத்திலே ராகுபகவான் அமர்ந்திருக்கும் போது, முயற்சி ஸ்தானமான 3வது வீட்டிலே கேதுபகவான் அமர்ந்திருக்கும் போது பணம் சரளமாக வரும். கட்டுக்கட்டாக பணம் சம்பாதிக்கலாம், கடனை கட்டலாம், உடலில் நோய் தொந்தரவுகள் நீங்கும், நல்ல வீடு கட்டலாம், நல்ல வண்டி வாகனங்கள் வாங்கலாம், திருமணம் செய்யலாம், அனைத்து சுபகாரியங்களும் கடகராசி என்பவர்கள் இந்த வருடம் செய்து கொள்ளலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. 11வது வீட்டிலே குருபகவான் அமர்ந்து 5ஆம் பார்வையால் 3ஆம் வீட்டை பார்வை செய்கிறார். இதுவரை தடை தாமதம் தடுத்து கொண்டிருந்த தடைகள் அகல்கிறது. மூன்றிலே கேது அமர்ந்து தைரியம் இல்லாமல் திறமை இல்லாமல் கடகராசி என்பவர்கள் இன்றைக்கி பார்க்குற வேலையை நாளைக்கு பார்த்துக்கலாம், இது தொட்டால் நஷ்டம் ஆகுமோ லாபம் வருமோ அப்படின்னு தயங்கி தயங்கி இருந்த விஷயங்கள் இனிமேல் வந்து நீங்கும். மூன்றாம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும்போது தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். நல்ல மாற்றங்களை குரு பார்வை மூன்றாம் வீட்டிற்கு இருக்கும்போது நல்ல மாற்றங்களை கொடுக்க போகிறது. குரு பார்வை கேது பகவானுக்கு இருக்கும்போது தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு உண்டு. உங்களுடைய மன எண்ணங்களும் ஆசைகளும் நிறைவேற்றி கொள்ளலாம். படித்து கொண்டிருப்பவர்களுக்கு தடை அகல்கிறது. உயர்கல்வியாக இருந்தாலும் சரி, பள்ளி படிப்பாக இருந்தாலும் சரி, படித்து கொண்டிருப்பவர்கள் நன்றாக படிக்கலாம். குரு பகவானுடைய நேர் 7ஆம் பார்வை பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மேல் விழுகிறது. திருமணம் செய்து ஒரு வருட காலமாக புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். அப்பா பேச்சாய் பிள்ளை கேட்க மாட்டேங்குது, தந்தைக்கும் மகனுக்கும் கீரியும் பாவம் போல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அதெல்லாம் இந்த வருடம் வந்து நீங்கும். குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பூர்வீக சொத்துக்கள் தந்தை காலத்திற்கு பிறகு பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் இந்த வருடம் பாகப்பிரிவினை செய்து கொள்ளலாம். உங்களுடைய ஆசைகளும் எண்ணங்களும் இந்த வருடம் பூர்த்தியாகும். குரு பகவானுடைய 9ஆம் பார்வை கடகராசிக்கு 7வது வீட்டின் மேல் விழுகிறது. கலத்திரம் இணைக்கும். கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னியம் பிரியம் அதிகரிக்கும். நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்கள் வழியில் நல்ல அந்நிய வன்னியம், கம்யூனிகேஷன் தொடர்புகள் மிக சிறப்பாக இருக்கும். 7ஆம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும்போது திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பாருங்கள், உடனே வரன் செட் ஆகும், திருமணம் நடக்கும். முடிவுக்கு வராமல் இழுத்து கொண்டிருந்த பிரச்சனைகள் இந்த வருடம் முடிவுக்கு வரும். 9வது வீட்டிலே பாக்கியத்திலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் வாய்ப்புகள் கடக ராசி அன்பர்களுக்கு அமையும். விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழிலும் இந்த வருடம் வந்து உங்களுக்கு மிகச்சிறப்பாக லாபங்களை கொடுக்கும். கடகராசி அன்பர்களுக்கு சரளமாக பணம் வரப்போகிறது. குரு அருள் கிடைக்கிறது. இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறது. இந்த வருடம் உங்களுக்கு உண்டான வருடம் தான். சூரிய புத்தி, சந்திர புத்தி, சந்திர திசை, சூரிய திசை நடக்கக்கூடியவர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி குரு பலனால் உங்களுக்கு குறைகள் அனைத்தும் நீங்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.